தண்ணியிலேருந்து தான் ஒவ்வொரு பொருளும் வந்தது.
ம்.
நான் ஏற்கனவே வீடியோவிலேயே கேட்டிருந்தேன், மனிதன் குரங்குலேருந்து வந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்போ குரங்கு எதுலேருந்து வந்ததுன்னு கேட்டிருந்தேன் நான்.
ம். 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 ம்.
அப்போ குரங்கு இன்றைக்கும் இருக்குது, ஆனால் மனிதனை குட்டி போடல.
ம். குட்டி போடணும்.
போடுதா?
இல்லை சுவாமி.
குரங்கை தான் போட்டுங்குது.
ம்.
அதனால் மனிதன் வந்து பரிமாண வளர்ச்சின்னு பேர்.
ம்.
அதனால்தான் தசாவதாரம்னு போட்டிருப்பான் பெருமாள் வந்து தசாவதாரம். தசாவதாரத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, முதல் அவதாரம் மச்ச அவதாரம், மீன் அவதாரம், உயிரினம் தோன்றியது.
ம். ம்.
நீர் இல்லாம இவர் சொல்றார் வள்ளுவர், நீரின்றி அமையாது உலகம்ன்றார்.
ம்.
நீர் இல்லைன்னா ஒரு உலகம் சொல்லவே முடியாது, இருக்கவே இருக்காது. மரம், செடி, கொடி, மனுஷன், ஜீவராசிகள் எதுவுமே இருக்காது தண்ணி இல்லைன்னா. ஏன்னா எல்லாத்துக்குமே தண்ணி தேவை.
ம்.
அப்போ அந்த தண்ணியிலேருந்து உருவானது தான் அந்த மச்ச அவதாரம். அந்த தண்ணியிலேருந்து உருவானது தான் ஆம அவதாரம். அந்த தண்ணியை விட்டு மேலேறி கரையேறினது தான் பன்றி அவதாரம்.
ம். ம்.
அந்த பன்றியிலேருந்து பரிமாண வளர்ச்சி அடைஞ்சது தான் சிம்ம அவதாரம் இல்லையா?
ஆமாம்.
அந்த சிம்ம அவதாரத்துலேருந்து பரிமாண வளர்ச்சி அடைஞ்சது தான் பரசுராம அவதாரம். அதிலேருந்து இன்னும் கொஞ்சம் முன்னேறினது தான் வாமன அவதாரம்.
ம். ம். ம்.
அதிலேருந்து முன்னேறது ராம அவதாரம். அப்படி மனிதன் பரிமாண வளர்ச்சி. நேற்றெல்லாம் முன்னாடி இருந்த மனிதன்லாம் ஆடை போடல, துணி முதல்ல நிர்வாணமாக இருந்தான், அப்புறம் இலையை கட்டினான், அப்புறம் கோணியை கட்டினான், இப்போ ஷேவிங் கீவிங் பண்ணி சுனா போட்டுக்கின்னு அப்படியே வளர்ந்து அப்படியே வந்துட்டான். அப்போது பரிமாண வளர்ச்சின்றது நீர்லேருந்து தான் உருவாச்சு, குரங்குலேருந்து வரும். குரங்கும் நீர்லேருந்து வந்தது தான். ஏன்னா குரங்கு இன்னும் வானத்திலேருந்து குதிக்கல.
ம். ம். ம்.
எல்லா பொருள்களும் ஒரு பொருள்லேருந்து ஒன்று ஒன்று தாவி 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 வந்தது தான். அதே மாதிரி மனிதனும் அப்படி வந்தவன் தான்.
ஓகே.
அதனால் நீர்லேருந்து தான் எல்லா உயிரினமும் தோன்றும். இப்போ அதுக்கு ஒரு இப்போ இந்த இடம் சுத்தமாக இருக்குது, ஒரு மழை பெஞ்சு தண்ணி நின்று போச்சு.
ம்.
மழை பெஞ்ச உடனே தண்ணி நல்லா இருக்குது. ஆனால் அது ஒரு 2 நாள் விட்டீங்கன்னா சூரிய வெளிச்சமும் காற்றும் பட்டுந்தான் அங்கே ஒரு புழு உண்டாயிடும்.
தண்ணி கொண்டு. ஆமாம் சுவாமி.
அதை யாரும் செய்யலை. அதான் அதுக்கு பேர் தான் இயற்கைன்றது.
ம். ம். ம்.
அப்போது இயற்கை என்ற 5 பஞ்சபூதங்கள் உயிரினத்துங்களை தோன்ற வச்சுன்னுது. இது மனிதனால் முடியாத விஷயங்கள்.
ம். ம்.
ஆனா இந்த பஞ்சபூதங்களால தோன்ற வைக்கப்படுற பொருள் வந்து இறைவனுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஏன்னா அந்த பஞ்சபூதத்தை உருவாக்குறது தான் இறைவன். அந்த பஞ்சபூதம் உலகத்தை உருவாக்கியிருந்தது.
ம் ம். சரி.
அதிலிருந்து தான் மனிதன் தோன்றினான். அந்த மனிதனுடைய செயல்பாடுகள் இப்படி இருக்குதுமா.
ம்.
ம்
இறப்புக்கும் பிறப்புக்கும் இறைவன் காரணமா இருந்தால் ஒருத்தன் உயர்ந்திருக்க மாட்டான், ஒருத்தன் தாழ்ந்திருக்க மாட்டான்.
ம்
இறப்புக்கும் பிறப்புக்கும் காரணமானா அவன் ஜாதி இருக்காது, மதம் இருக்காது, மனிதனா இருப்பான்.
ம். ஷாபாஷ்.
இறப்புக்கும் பிறப்புக்கும் காரணம் உங்களுடைய நன்மை தீமையே காரணம்.
சரி, இறப்புக்கும் பிறப்புக்கும் அவனே காரணம் என்றால் வாழ்க்கைக்கு யார் காரணம்?
மனம் அறிவு காரணம்.
ம் ம்
அதுதான் சொன்னேன், விதியும் மதியும் சேர்ந்துதான் இந்த உலகத்துல வாழ்க்கை. என்ன விதியாகப்பட்டது உன்னை பெத்துச்சு, மதியாகப்பட்டது வாழுது.
ம்
அந்த மதியினுடைய செயலுக்கு ஏற்ற மாதிரி நன்மை தீமை உங்களுக்கு விளைய போகுது. ஆனா ஒரு நாள் விதி முடிக்க போகுது உங்களை.
ம்.
இதுதான் வாழ்வு. இப்போ நீங்க ஒரு குழந்தை வச்சுக்கிறீங்க, நீங்க தான் தந்தை, அதுல ஒன்றும் மாற்றமே கிடையாது. உங்க பிள்ளையை எது வரைக்கும் ஒன்றுமே செல்லம் கொடுத்து ஓட்ட வைக்கிறீங்க, அது நல்ல வழியில போனா உங்களுக்கு சந்தோஷம், தீய வழியில போனா துக்கம் தானே. ஆனா திருத்த முடியல. அதை ஒரு நாள் என்ன பண்ணி நீங்களே கொள்றீங்க அதை.
ஓ,
இதுதான் மதி விதி செய்துன்னுக்குது. இதை உணர்றது கிடையாது.
வழிபாட்டு முறைகள், பாராயணம் செய்கிறது, பிரார்த்தனை செய்கிறது, இப்படிலாம் இருக்குது நிறைய விதங்கள், ஒவ்வொரு விதங்கள்.
சரி சரி, எல்லா மதத்துலையும் இருக்குது.
அதில் எல்லாத்துலேயும் ஆன்மீகம்
ம் ம் தன்னை ஆராய்ந்து.
என்ன சொல்லுது? ம்
ஆன்மீகம் என்னாவே தன்னை ஆராய்தல்.
ம்
வழிபாட்டு முறைகள், ஸ்லோகம், வேதம், நூல்கள், பாராயணம், பாடல்கள், இதெல்லாம் போகட்டது. ஆனா இந்த வேதங்கள் சொல்றபடி படிச்சா கடவுள் அறிய முடியுமா? ஒன்றும் அறிய முடியாது. ஏன்னா அதுல கடவுள் இல்லைன்னு சொல்லிக்கிறல்ல, அறியவே முடியாது. ஆனால் இது அறிய முடியாததை ஏன் படிக்கிறான் அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா? எனக்கு மன அமைதி இல்லை,
ம்.
பல சிக்கல் இருக்குது. ஆனால் நான் போய் அதை படிக்கும்போது எனக்கு ஒரு மணி நேரம் அமைதி கிடைக்குது. அதுக்காக நான் படிக்கிறேன், கடவுளுக்காக நான் படிக்கல. இதுதான் நடந்துருக்குது உலகத்துல. இது மனிதனா பார்த்து இவனா ஒரு உருவாக்கிக்கிறது.
ஆ, கடவுளோட இவன் பேசுறது எந்த மொழியில பேசணும்?
எந்த மொழியிலும் நீ பேசவே முடியாது.
ஆ
கடவுளை நீ பார்க்கும்போது பேச்சே கிடையாது, மொழியே அது உனக்கு
ஆ, ஷாபாஷ். ஆ ஆ.
பேச்சே கிடையாது.
ம்.
கடவுளை பார்த்தீங்கன்னா மௌனம் தான் கடவுள், மௌனத்தில் தான் கடவுள்கிறார்.
மௌனமே மௌனமே மொழி. ம் ம்.
பேச்சு எங்க இருக்குது? உன் ஆரவாரம் எங்க இருக்குது?
ஆ ஆ.
பேசுறான்னா இவன் புழுவுறான்னு அர்த்தம்.
ம்.
எடுத்து புரிஞ்சுக்கணும் நீங்க.
அப்போ கடவுளுக்கும் உனக்கும் இடையில இருந்துக்கிட்டு ஓ
ஒரு இடையிலும் பாலமே கிடையாதுங்க.
ஆ
பாலத்தை நீ உண்டாக்கணும்.
ம்
இதை தான் சிவாய்க்கு ரொம்ப அழகா சொன்னான்.
ம்
டேய், என்ன மதம்னு வச்சுக்கணும், ஊர் ஊரா சாமி கும்பிட்றேன்னு சொல்லிக்கணும் தெரிஞ்சுக்கினுக்கிறிய, எவ்வளவு பேர் செத்துக்கிறீங்கடா இதை பத்தி, ஏன்டா யோசிக்கவே மாட்டேன், புத்தியே இல்லையாடா உங்களுக்குன்றான்.
ம். ஆ.
சரிப்பா, இது எப்படிதான்ப்பா நான் தெரிஞ்சுக்கிறது? உனக்குள்ள தேடுறான்றான். நீ எந்த ஒளியை தேடி தெரிஞ்சியோ அந்த ஒளி உனக்குள்ள இருக்குதுடா. அதனால சொல்லுனா, ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி கோடி என்ன. அடப்பாவி, உலகம் உள்ள கடவுளை தேடினான்டா, செத்தவன் தாண்டா மிச்சம், எவனும் கடவுளை பார்க்கலடானா.
நட்ட கல்லும் பேசுமோ.
அது அவர் அப்புறம்.
இத்தனை சித்தர்களும் நீங்க சொன்னதை தான் சொன்னாங்க.
ஆமா, இல்லைங்க, அவங்க சத்தியத்தை சொன்னாங்க.
மனம் கோயில், சத்தியத்தை சொன்னாங்க.
ஆமா ஆமா,
மனம் கோயில், ஒரே இறைவன் எல்லாம். ஆனா இந்த சித்தர்கள் சொன்னதை இன்னைக்கு வரைக்கும் ஒரு 99% ஏத்துக்கவே மாட்டேங்கிறான்.
முடியாது.
எல்லாம்.
ஏன்னா ஏத்துக்கு நான் கோமணம் கட்டின்னு போனவன் விரும்புவானா?
அதான் இவன் பூசாரிகள் சொல்றது.
இவன் தான் அப்படியே போட்டுன்னு இப்படியே ஆடின்னுக்கிறானே, அப்புறம் எங்க அந்த அதெல்லாம் எடுக்கிறது?
ம் ஆ ஆ ம்
அதெல்லாம் முடியாது. அவன் சொல்றான், சரிப்பா நான் தேடி செத்து போட்டான், சரி ஓஞ்சி போட்டோம், நான் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புறேன். எப்படிப்பா தெரிஞ்சுக்கிறது?
ம்
உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாய்வினை கருத்தினால் இருத்திய கபாலம் ஏற்ற வல்லாரேல் விருத்தரும் பலராவார் மேனியும் சிவந்தடும் அருள் தரித்த பாதம் அம்மை பாதம் சத்திய டானம். கடவுளை உனக்குள்ள தேடுறானா? போய் கோயிலில் கல்லை சுற்றி சுற்றி வர அது எப்பான்னு பேசிட்டாடா உங்கள்கிட்ட. அதனால சொல்றான், நட்டக்கல்லை சுற்றியே நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முணுமுணுக்கும் மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ள. அவனும் சொல்றான், உள்ள இருக்குதுடா கடவுள், அதுக்கிட்ட போய் பேசுங்க கிடக்குறீடா, குழந்தை காட்ட வேண்டியதுடா அது. அதனால தான் நான் பல வீடியோக்களில் சொல்லியிருப்பேன். ஒன்றாம் கிளாஸில் எடுத்து போய் சேர்த்துட்டேன், சரியா படிக்கல, 10 வருஷம் படிக்கிட்டேன்னு விட்டு வை. நல்லா படிக்குமே, ஒரு வருஷம் ஃபெயிலானோன்னு ஒரு 2-1.5 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி வேற ஸ்கூல் மாத்திரியா? பக்தி மட்டும் ஏன்டா அப்படி பண்ணி வச்சுக்கிறீங்க? ஆரம்பத்தில் தேவை, அதையே வாழ்நாள் புள்ள வயசு புள்ள பிடிச்சின்னு தெரியுறீங்களே, மாறுடா. இந்து மதம் மாதிரி ஒரு புனிதமான வழியே எந்த மதமும் காட்டல.
அங்கதான். ம் ம்
ஒரே வழிபாடு தான் உலகத்தில் இருக்கிற மதமெல்லாம்.
ம் ம் ம்
இந்து மதம் தான் 4 விதமான வழிபாடு காட்டிக்கிறான்.
ம்
சரியை, கிரியை, யோகம், ஞானம். போனேன் முன்ன போறான் சாமி பார்த்து, நான் ஒரு கல்லை தடிச்சேன்னு பின்னாடி வர, ஓ இந்த கல்லை தடிக்கணும் போல இருக்குது, நீ ஒரு கல்லை தூக்கின்னு போய் அடிக்கிற. இது அறியாத பக்தி.
ம் அடுத்தது ம்
அதுக்கு ஒரு பேர் இருக்குதுப்பா. கல்லாச்சம் கல்லாச்சம் அது கேட்கவும் இல்லை அழுவும் இல்லை, ஒரு பேர் இருக்குது, பாடணும் போல இருக்குதுப்பா. புகழ்ந்தான் பாடி, அருணகிரி மாதிரி பாடியும் பேசல, கல்லாலட்சியம் பேசல. இருந்தாலும் இதுக்கு வேற என்ன வழி ஏதோ பெரியவங்க வச்சிருக்கணும். யோகம் தான். யோகம்ன்றது என்னடா அப்படின்னா, திருவள்ளூர்ல இருக்கிறோம், நீங்கள் மெட்ராஸ்லேருந்து வந்துக்கிறீங்க, பீச்செல்லாம் பார்த்துருப்பீங்க. நீங்கள் சொல்கிறீங்க எங்கிட்ட ஃபஸ்ட் கிளாஸ் ஆகுதுங்க பீச், அது மாதிரி வேறு எந்த ஏரி குளம் பார்க்க முடியாது. நான் பார்த்ததில்லை. அந்த பீச்சை பார்க்க பயணம் பண்ணுறது யோகம். பீச்சை பார்த்து அந்த தண்ணியை தெளிச்சுன்னா ஞானம்.
இதுதாங்க ஞானம். இந்த வழிபாடு எந்த மதத்துலையும் உலகத்தில் கிடையாது, இந்து மதத்தில் மட்டும்தான். இந்து மதத்தை கெடுத்துக்கினுக்கிறானுங்க பிழப்புக்காக.
ஆன்மீகம்.
சாமி ஆத்ம வணக்கம் சாமி.
ஆத்மானம் சாமி.
காரைக்கால் மாவட்டத்திலிருந்து திருநள்ளாறு வட்டம் ராஜேந்திரன் சாமி. கேள்வி அந்த அளவுக்கு இப்போ பாடத்தில் நம்ம வந்த பிறகு குறைஞ்சிட்டு அதிகமாக கேள்வி கேட்குறதே ஐயா உனக்குள்ள கேள்வி வரக்கூடாது, உச்ச நிலைக்கு போன பிறகு தான் கேள்வி வரணுன்னு இருக்கிறாரு. இருந்தாலும் அனுபவங்களை மட்டும் சில விஷயங்களை தெரிஞ்சதை கேட்குறேன். இப்போ இறைவன் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை அழியும் இல்லை, அப்புறத்துக்கு அப்புறம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஆணும் இல்லை பெண்ணும் இல்லைன்னா எப்படி சிவமாகவும் சக்தியாகவும் விநாயகராகவும் முருகனாகவும் பல உருவங்களாக வழிபடு நமக்கு கற்பனை தானே சாமி இது. அது வந்து முட்டாள்தனமா அறிவாளித்தனமா?
இது முட்டாள்தனம்லாம் ஒன்றும் இல்லை சாமி.
ம்
இறைவனோட ரூபத்தை, உண்மையான ரூபத்தை சாதாரண மனுஷனும் புரிஞ்சுக்கணும். அந்த இறைத்தன்மை எப்படிலாம் இருக்குதுன்றதுக்காக தான் முருகனாகவும் அம்பாளாகவும் இருக்கிறான். ஒரு நெருப்பு இருக்குது, ஒரு நெருப்பு நல்லா எரியிற வரைக்கும் அதில் எந்த சாம்பலும் இல்லை.
சரி. ம்
நெருப்பு அதோட வீரியத்தை விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அடங்க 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 என்ன வரும்?
ம் சாம்பல் ஆகிடும், சாம்பல் பூத்துரும்.
சாம்பல் பூக்கும். அப்போது உள்ளகிற நெருப்பு சிவம், அந்த நெருப்பு எரிஞ்சதுனால வந்த விளைவு சாம்பல்.
ம் ம்
இது யார்? அம்பாள்.
அம்பாள். அப்போ அதை பெண்ணாக கருதலாமா?
ஒன்னுலேருந்து ஒன்று வருது.
அப்போ சக்திங்கிறது பெண்ணா உருவமா சார்?
எது
சக்திங்கிறது ஒளியா பெண்ணா?
சக்தின்றது? அதான் சொல்கிறோமே, எதுவுமே ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை.
பெண்ணும் இல்லை.
ஆனால் உலக இயக்கம் எதனால வரும்னா சக்தியை கொண்டு தான் வரும்.
ஆ
ஐயா சொல்லுவார் இல்லையா, உன் சக்தியை கொண்டு தான் அம்மா வயிற்றுலேருந்தே வெளியே வந்த.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி,
அது வெறும் சுகமாக இருந்தால் அது அப்படியே தான் உட்காந்து இருக்கும்.
ஆமாம் சாமி.
அப்போ எல்லாத்துக்கும் அடிப்படை எதுன்னா சக்தி.
சரி, செயல்படாது, முடியாது,
சிவம் செயல்படாது சாமி, செயல்பட முடியாது அதால். அப்போ என்ன பண்ணுறான் சிவன், தனக்குள்ள ஒரு பகுதியை பிரித்து இந்த உலகத்துக்காக அனுப்புனது தான் இந்த சக்தியோட ரூபம்.
உருவம்.
அதுலேருந்து பிரிஞ்சது தான் இந்த முருகன், கணபதி எல்லாமே அதுதான். அப்போ நம்ம ஏற்கனவே சொல்லிக்கிறோம், ஐயா முருகன் கோயில் கட்டுனது எதுக்காக, அப்போ நமக்குள்ள முருகன் எப்படிலாம் இருக்கிறான்றது ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம்.
ஆமாம் சாமி. ஆமாம். ஆ ஆமாம் ஆமாம் சாமி.
புரியுதுங்களா? அப்போ இந்த உருவத்தை உருவகப்படுத்துனது தான் அங்கே முருகன்.
ஆமாம் சிவன்
அப்போ சூரன் யாருன்னு சொல்லியிருக்கிறோம், முருகன் யாருன்னு சொல்லியிருக்கிறோம், அவன் அழித்த விதம் சொல்லியிருக்கிறோம், அங்கே இருக்கிற மயில் யாரு, சேவல் யாரு அப்படின்னு எல்லாத்தையும் சொன்னது காரணம்னா இங்கே உள்ளகிற பொருள் தான் வெளியே காட்டுறாங்க.
முருகனார். ஆமாம் ஆமாம் சாமி. அப்போ ஆணும் இல்லை பெண்ணும் இல்லைன்னு சொல்கிறது.
அதுதான் எப்படியும் இல்லாத ஒரு பொருளை தான் நீ நினைக்கிற மாதிரிலாம் வர முடியும் சாமி.
ஆ ம் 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 ஒளியாக இருக்கிற பொருளை நம்ம வந்து நம்ம மனிதர்கள் மாரி ஆணும் பெண்ணுன்னு உருவப்படுத்தி வைக்கிறது அது சரியா?
புரியுதுங்களா? ஆமாம். இப்போ நமக்குள்ள இருக்கிற ஒரு ஆன்மா இருக்குது, அது ஆனா பெண்ணானா ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை தானே.
சரிதானா? ஆ ஆ ஆ ஆ
இப்போ நான் வந்து ஆம்பளை உடம்புல போனதுனால நான் ஆண் உருவம் எடுத்திருக்கேன்.
ஆ ஆ
இப்போ நானே ஒரு பெண்ணோட உருவத்தில் போனால் நான் பொம்பளை தானே.
ஆ மென்று தான்.
அப்போ எல்லா உள்ளேயும் பூரக்கூடிய ஒரு சக்தி எதுக்கு இருக்குன்னா அதுக்குன்னு ஒரு அடையாளம் இல்லாதனால தானே எல்லாத்துலேயும் பூர ஆரம்பிக்குது.
ஆ சரி சரி சரி.
அப்போ நம்ம ஆன்மாக்கே எந்த அடையாளமும் இல்லை.
ஆன்மாவுக்கு அடையாளம் இல்லை.
அடையாளம் இல்லாதனால அது ஆணாகவும் மாறுது, பெண்ணாகவும் மாறுது.
ஆ ஆ ஆ
அப்போ சாதாரண ஒரு ஆன்மாவே இவ்வளோ சக்தி இருக்குதுன்னா எல்லாத்தையும் படைச்ச இறைவன் ஏதோ ஒன்றா மாறுவான்ல, அதுக்கு சாட்சியாக தான் நீங்கள் நானும் இருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம். மாறலாம் மாறலாம். நம்ம தான் உலகத்தில் கடவுள்னு சொல்லிக்க நம்ம தான் இருக்கிறோம்.
அதுதான் இருக்கிறோம். ஏன்னா நமக்கே அந்த சக்தி இருக்குது, ஆனால் உணர்றதில்லை.
ஆமாம். ஆ அதான் வால்மீகி சொல்றாரு, இருளொளியாய் நின்ற சிவபாதம் போற்றி எழுத்து தனி விவரத்தை எடுத்து சொல்வீர்.
சிவபாதம் போற்றி எடுத்து சொல்றேன்.
கரெக்டு.
இதுதான் சாமி.
அருவுருவாய் நின்றதே சிவசக்தி ரூபம், வந்ததிலும் போனதிலும் மனதை வைக்கிறார். இந்த பாடத்தில் உள்ளதான் வந்ததிலும் போனதிலும் மனசை வைக்கிறார், மனசை மூச்சுன்ற
ஆமாம் ஆமாம் ஆமாம். எது வருது எது போகுதுன்றதான் விஷயம்.
சாமி. அப்ப முருகன் சொன்னா மூச்சுன்னு சொல்லியிருக்கணும்ல. முருகன்னா ஐயா மூச்சுன்னு சொல்லியிருக்கிறார்ல, காற்றுன்னு சொல்லியிருக்கிறார்ல.
ஆமாம் ஆமாம்
கந்தன் காலடியை வணங்கினால் கடவுள் யாவரையும் வணங்குதல் போலன்னு, கந்தன்கிறது விந்துங்கிற பொருள்னு ஐயா அது ஒரு விளக்கமும் சொல்லியிருக்காரு.
ஆமாம்.
இப்ப எது சாமி, மூச்சை பிடிக்கிறதா இல்ல காற்று?
அதுலேயே வந்துட்டாரு சாமி, அதுலேயே வந்துட்டாரு.
ரெண்டுமே அதுல வந்துடுது.
காலடின்னா என்னது? காலுனாலே மூச்சு,
காலடி, காலடி, திருவடின்ற மாதிரி காலடி.
புரியுதுங்களா? காலுன்னா மூச்சு, கந்தன்னா விந்து.
ஆ ஓ
உன் மூச்சு இதுக்குள்ளே ஒன்றா பிரயோஜனம் கிடையாது.
ஓ ஓ
உன் விந்துல போய் தட்டி அதோட சூடோடு அது மேலே போகணும்.
ஓ சரி சாமி.
காலடியை வணங்கினால்
காலடியை வணங்கினால் அப்ப எல்லா கடவுளையும் நம்ம வந்து மூச்சை பிடிச்சாலே அனைத்து கடவுளும் நமக்கு இஷ்ட தெய்வமாயிடும்.
அங்கே தான் இருக்கிறார் எல்லா விஷயமும்.
எல்லா விஷயத்துலையும் நெறிப்படுத்தணும், போக வேண்டிய இடத்துக்கு போகணும்.
ஆமாம், அதை நெறிப்படுத்தணும். அது போக வேண்டிய இடத்துக்கு போகணும். மூச்சானது வழக்கமாக வெளியேயும் உள்ளேயும் போகிறதுனால நமக்கு மரணம் நிச்சயம்.
ஆ நிச்சயம்.
இந்த மூச்சு நான் சாகக்கூடாது, எனக்கு இன்னொரு பிறவி வேண்டாம்.
ம்
இப்போ எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கோம். எதுக்காக வாழ்ந்துட்டு இருக்கோம்னா நம்ம சாகிறதுக்காக வாழ்ந்துன்னு இருக்கிறோம்.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
அதானே சாமி உண்மை?
பிறப்பு என்னைக்கு இருந்ததோ நீ இறப்பு நிச்சயம்.
புரியுதுங்களா? இறப்பு நிச்சயம். அப்போ சாகிறதுக்காக தான் இப்போ வாழ்ந்துன்னு இருக்கிறோம்.
ஆ ஆமாம்
நாம் உண்ணும் உணவு இங்கே வாழ்ந்த போராட்டம் எல்லாமே ஒரு நாள் நம்ம மரணத்தை தான் கொண்டு வரப்போகுது.
ஆமாம். கொண்டு வரப்போகுது,
ஆனால் இந்த பாடம் என்ன பண்ணுதுன்னா நமக்கு மரணம் இல்லாத ஒரு நிலைக்கு கொண்டு போகுது.
கொண்டுட்டு போகுது.
அப்போ எதுக்காக எங்கே போனால் அது மரணம் இல்லாதன்னா அந்த மூச்சு எங்கே போய் சேரணுமோ, எந்த வழியை வந்தையோ அந்த வழியை நீ புடின்னு சொல்லிக்கிறார் ஐயா.
ம் ம் ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
புரியுதுங்களா? அப்போ அந்த வழி எப்படின்னா, ஒரு குழந்தை கர்ப்பமாக இருக்குது.
ஆ
அந்த கர்ப்பம் வெளியே வந்து உழற வரைக்கும் அந்த தலை இருக்குது இல்லையா, அந்த பகுதி எப்பவுமே அது வந்து எப்போ தொட்டாலும் பள்ளமாகிற அளவுக்கு ஒரு பதநிலையில தான் இருக்கும்.
ஆ உச்சி அந்த குழி.
அப்போ மூச்சானது எங்கே போகுதுன்னா இது உள்ளே போன உடனே மேலே தான் போய் நிற்கும்.
ஆமாம் இருக்கு. ஆ
ஃபஸ்ட்டு மேலே போய் நின்ன உடனே தான் மூணு விதமாக பிரியும்.
ஆ பிரியுது.
அப்போ அதுக்கு ஆதாரமாக எங்கே இடம்னா இந்த உச்சந்தலை தான்.
ம் உச்சந்தலை தான்.
அப்போ எங்கேருந்து வந்த அப்படின்ற கேள்வி எங்கேருந்து வந்ததுன்னா, நீ ஏற்கனவே எங்கேருந்து புரிஞ்ச, இங்கே தான் இருக்கிற, உச்சத்தில் தான் இருக்கிற.
ஆ ஓ உச்சத்தில் தான் இருக்கிற.
அப்போ இங்கே போய் நிற்கிற மூச்சை நீ உச்சிக்கு ஏற்றனா நீ வந்த வழியை பிடிச்சிடுவ.
உச்சிக்கு ஏற்றணும். ஆ ஆ ஆ
வந்த வழியை பிடிச்சவங்களுக்கு மட்டும்தான் வெந்து போகாத ஒரு வாழ்க்கை வரும்.
ஓ சாம்பலாக போகும்.
மற்றவங்களாம் வெந்து சாம்பலாக தான் போகணும். அதுதான் ஐயா வந்து அங்கே சூட்சமாக சொன்னார். நீ எந்த வழியில் வந்தியோ அந்த வழியை பிடிச்சிக்கின்னு மேலே போ.
ஆ ஓ அதனால இந்த உலகத்தில் காம நோயே விட்டு நீ அந்த பாடத்தில் ஒரு மாதிரி சொல்லுவாங்க.
அதுதான் விஷயமா.
விட்டு உள்ளே போகணும். சரி சாமி, சரியான விளக்கம் சாமி. அடுத்தது நம்ம வந்து ஒரு மனிதனாக பிறந்தா நம்ம வந்து வாழ்க்கையில் 3 ஜோதியை காணணும்னு ஐயா சொல்லியிருக்காங்க.
ஆ
ஜீவ ஜோதி, ஆன்ம ஜோதி, பரஞ்சோதின்னு. இதில் ஏதாவது 2 ஜோதியாவது அறிய முடிஞ்சால் நீ அடுத்த மனித பிறப்பில் நீ வந்து இந்த ஞானத்தை அடையலாம்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
இந்த பாடத்தில் நம்ம வந்து ஜீவ ஜோதியும் பார்க்கல, ஆன்ம ஜோதியும் பார்க்கல. அப்போ அடுத்த பிறப்பு நமக்கு எப்படி சாமி அமையும்? கண்டிப்பாக அந்த ஐயா வழியிலே அந்த பாடத்தில் வருவோமா, இல்லை தேடிக்கிட்டு இருப்போமா திரும்பியும்?
கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் தேடி தான் ஆகணும். ஆனால் தேடி வந்தாலும் நீங்கள் எத்தனை பேர் பேர்த்து தேடினா கூட ஐயா வந்து உங்களை காட்டி கொளிச்சுன்னு வருவார்.
ம் காட்டி வழிச்சிட்டு வர்றாரு.
ஏன்னா ஐயாவோட பாடத்தை நீங்கள் தொட்டதுனால இந்த ஜென்மத்துலேருந்து நீங்கள் அவர் சீடை தான்.
தொட்டாச்சு.
எத்தனை பேர் வைத்தாலும் நீங்கள் அவரோட சீடன் தான்.
முற்பிறப்பில் இருந்திருப்பேனா சாமி?
முப்பிறப்புலேருந்தே தான் தொடர்பு. தொடர்பு இல்லாமல் குருவாக வரவே முடியாது சாமியார்.
ஐயா குருவா இருந்தாரா சாமி? ஐயா குருவா இருந்தாரா?
அதுக்கு தான் பட்டினத்தார் கதையை சொன்னேன்.
ஆ ஆ
இங்கே இருந்தவர் ஏன் அங்கே போய் புடிச்சுன்னு வந்தார் அவரை? ஏன் இந்த ஊரில் சீடனே இல்லையா?
ஆ அவன் மத்திய பிரதேசத்துக்கு போய் அங்கே போனார்.
அவ்வளோ தூரம் போனார் இல்லையா? அதுதான் சாமி விஷயம்.
ஆமாம் சார்,
எப்பவுமே குருவுகள் வந்து பிறக்கிறதும் இல்லை இறக்கிறதும் இல்லை.
ஆமாம் சார்.
அவங்க வருவாங்க பூமிக்கு.
பூமிக்கு வருவாங்க,
ஒரு குறிப்பிட்ட காலம் எந்த நோக்கத்துக்காக வந்தாங்களோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றிட்டு அவங்க பூர்ணத்துவம் அடைஞ்சு வெளியே போயிடுவாங்க.
நிறைவேற்றிட்டு வெளியில் போயிடுவாங்க.
அவங்க பிறக்கிறதே இல்லை, பிறக்கிறதே நமக்காக தான்.
ஆமாம் சார். ஓஹோ, ஆமாம் சாமி.
புரியுதுங்களா? அப்போ ஒரு பிறவியில் ஒரு உன்னதமான குருவை பிடிச்சிட்டா அந்த குருவானவர் நீ எத்தனை பேர் வைத்தாலும் அவர் அங்கே கூட்டின்னு வந்து விட்டுருவாரு.
சரி சரி. தொடர்ந்து அதே நம்ம பாதையிலே வருவோம்.
அங்கே தான் வந்தாங்கன்னா வேறு வழியும் கிடையாது,
அந்த பாதையில் வந்து தான் ஆகணும், அதில் மாற்றமே கிடையாது.
வேறு மாற்றமே கிடையாது.
இந்த போலிவாக்கத்துக்கு வந்துடுவோம். நான் திரும்பி தேடி அட்ரஸ் எங்கே கண்டுபிடிச்சாவது முட்டி வந்துடுவோம். முட்டி மோதிங்க வந்து தான் ஆகணும்.
வந்து தான் ஆகணும் சாமி. ஏன்னா நீங்கள் அனுபவிக்கக்கூடிய எல்லாம் உடல் அனுபவிக்கலை, மனசை அனுபவிக்கலை, உங்கள் உயிர் தான் அனுபவிக்குது.
சரி. ஆமாம் சாமி, ஆமாம் சாமி. உயிர் அனுபவிக்குது,
அப்போ நம்ம பண்ணக்கூடிய பாடம் உயிரில் பதிவாகிறதுனால இந்த உயிர் எத்தனை பேர் எடுத்தாலும் இந்த ருசியை விடாது.
பதிவாகுது. சரி சாமி, சரி சாமி, சரி சாமி.
ஏன்னா ருசி பார்க்கறது அதுதான். புரிஞ்சுங்களா? இந்த உடம்பு பார்க்கல, இந்த உடம்பு இங்கேயே விழுந்துடும்.
விழுந்துடும்
அப்போ உயிர் தான் பயணம் பண்ணும்போது அந்த உயிரில் பதிவானது எல்லாத்தையும் அதுதான் கொண்டு போக போகுது, அதுதான் கொண்டு போக போகுது.
எல்லாத்தையும். பதிவானது அனைத்துமே நம்ம வந்து அதில் ஒரு ரெக்கார்டை மாரி எடுத்துகிட்டு போயிடுவோம். ஒரு பத்திரம் பதிவு பண்ணி கிரயம் பண்ணி வந்த மாரி நமக்கு திரும்பி அதே பாதையில் அதே நிலையில் வருவோம்.
அதில் பதிவு ஆகிடும். அதை தான் சொன்ன புரியட்ட காயம்னு ஒன்று இருக்குது.
புலப்பட எனக்கு தெரியட்டு நிலைக்கு.
இப்போ நாம் பண்ணக்கூடிய எல்லா பாடமும் எங்கே போய் பதிவாகுதுன்னா அந்த புரியட்ட காயம்னு சொல்லக்கூடிய அதில் போய் பதிவாகிறதுனால நீ எந்த பிறவி எடுத்தாலும் இதில் தான் வந்தாகணும், அது உன்னை விடாது.
ஆ ஓ புரியும். ஆமாம் ஆமாம், பதிவாகிறதுனால. ஆ ஆ ஓ ஓ ஓ சரி சரி சாமி, சரி.
சரிங்களா? அதுக்கு தான் கேரண்டி அதிகம்.
கேரண்டி சாமி. சாமி, இப்போ நாங்கள்லாம் வந்து மகான்கள் சமாதிக்கெல்லாம் ஐயா சொல்லியிருக்கிறாங்க. அங்கே போனால் வந்து முன்னாடி எப்படி போவோம்னா ஏதோ பக்தி நிலையில் போய் பக்தியை கொளுத்தி வச்சுட்டு அங்கே ஒரு எலுமிச்சம் பழத்தை காட்டிட்டு சூடம் ஏற்றிட்டு அப்படியே தேங்காய் உடைச்சிட்டு வந்துடுவோம்.
ஆமாம் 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 ஆமாம்,
இப்போ வந்து நம்ம போனோம்னா பாடம் பண்ணுறோம். அங்கே ஒவ்வொரு நிலையும் நம்ம வந்து ஒரு ஒரு மகான்கள் நிலையில் அங்கே வந்து சமாதியில் போகும்போது வைப்ரேட் உணர்றோம். அங்கே போகிறது நல்லது தானே சமயம்? எல்லாரும் போகலாமா?
எல்லாரும் போகலாம் சாமி. ஆனால் போனால் இங்கே வாங்கின பாடத்தை அங்கே போய் பண்ணணும் பண்ணணும்.
எல்லாரும் போகலாமா? ஆ பண்ணணும். ம் பண்ணணும்.
வெறும் மகான்களை வணங்குறதுனால நமக்கும் பிரயோஜனம் இல்லை, அவரும் சந்தோஷப்பட போதில்லை.
ஆ ஆ ஆ ஆமாம் சாமி.
அப்பா இவன் வந்து நம்மளை வணங்கிட்டான்னு அவர் காத்து நாக்கிறாரு, ஒன்றும் கிடையாது.
ஆ ஆ
அப்போ அவங்க மகான் சமாதியில் இருக்கிறாருன்னா அந்த மகான் எப்போ சந்தோஷப்படுவார்னா யாரெல்லாம் யார்கிட்ட உபதேசம் வாங்கினாலும் அங்கே அவர் முன்னிலையில் நம்ம பண்ணும்போது அவங்க மகிழ்ந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க.
ஆ ம் ம் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க.
அப்போ நம்மளோட எல்லா எல்லா மகானும் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க.
அப்போ நம்ம வாங்கின எல்லா படத்தையும் பண்ணலாமா? கதி மட்டும் எல்லா படத்தையும்?
ஏன்னா இது மகான்களோட கலை.
இல்லை சாமி, எல்லா பாடத்தையும் நம்ம ஒரு 3-4 பாடம் வாங்கியிருக்கிறோன்னா எல்லாத்தையும் அங்கே.
பண்ணலாம், டைம் இருக்குது, உட்கார விடுறாங்கன்னா நீங்கள் தொடர்ந்து எல்லா பாடமும் அங்கே பண்ணலாம்.
ஆ சாமி, அங்கே நம்ம வண்ணாரப்பேட்டைக்கிட்ட குணங்குடி மச்சான் சமாதி இருக்குல்ல, ஐயா வந்து அங்கே வந்து சமாதியில் போய் பாடம் பண்ணிட்டு தான் சொன்னாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அங்கே வந்து 6ஆம் தலைமுறையாக வழி நடத்திட்டு இருக்கிறாங்க. அவங்க சொன்னாங்க, ஐயா அங்கே வந்து பாடம்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பெருமையெல்லாம் சொன்னாங்க, ஐயாவோட பெருமையெல்லாம். அப்போ ஐயாவும் இடையில அங்கே வந்து பக்தி மார்க்கத்தில் திருச்செந்தூர் அங்கெல்லாம் பல பக்தி மார்க்கத்தில் இருந்து தான் அவங்க வந்து ஞானம் அடைஞ்சாங்களா, இல்லை ஞான பாதையை உடனே வந்து ஆன்மீகத்தில் வந்து குருமார்களை தேர்ந்தெடுக்கணும்னு நினைச்சாங்களா சாமி, இல்லை பக்தி மார்க்கத்திலே போகணும்னு நினைச்சாங்களா?
எல்லாத்துக்குமே அடிப்படை பக்தி தான் சாமி.
பக்தி தான்.
அதுதான் சொன்னேன்ல, முட்டா இருந்தவங்க தான் பூவாக மாற முடியும், பூவாக இருந்தால் தான் கனியாக காயாக மாறும், கனி காயாக விடும்.
பக்தி தவறு கிடையாதுல்ல சாமி, அடிப்படை. ஆ ஆமாம் சாமி.
அந்த மாதிரி எல்லாத்துக்கும் அடிப்படை பக்தி தான்.
ம் ஆமாம் சாமி.
ஆனால் அந்த பக்தியில் கூட அவர் அதில் என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம் சாமி.
அது தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணார், இதில் ஒன்றும் இல்லைன்னு அடுத்த கட்டத்துக்கு போனார். அப்போ பக்தி பண்ணுறவங்க எல்லாரும் இந்த மாதிரி ஒரு பாவனையில் போகிறாங்களான்னா போகல.
போகலை.
இதை 6 வயசில் தொடங்கின இந்த பாதை 60 வயசானாலும் கும்பிட்டுக்கினே இருக்கிறாங்க.
ம்
அப்போ என்ன அர்த்தம்?
கடைசி வரலையா? ஆ
எந்த படியில் ஏறி நின்னாங்களோ அந்த படியிலே நிற்கிறாங்கன்னு அர்த்தம்.
அதே படியிலே நிற்கிறாங்க, எல்கேஜிலே இருக்காங்க, அதுலேயே இருக்காங்க.
நிற்கிறாங்கன்னு அர்த்தம். அதுக்கு
உயர்நிலை கல்விக்கு போகணும், காலேஜ் போகணும் அப்படின்னு நினைக்கல.
போகலை,
ஆனால் பிள்ளைங்களை மட்டும் 1வது வரம் ஃபெயில் ஆகிட்டா 10 வாட்டி போனேன், அங்கேயே நிற்கிறேன்றோம்.
போ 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 போ, நான் மட்டும் அங்கேயே நிற்கிறேன்றோம்.
அதான் அதான் ஐயா நிற்கல.
ஆனால் ஐயா அப்படி நிற்கல. ஆரம்பத்தில் பக்தியை தொட்டார், அதோட உச்சத்தையும் பார்த்தாரு.
ஆ ஆ
இதில் ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே யோகத்துக்கு வந்தார்.
யோகத்துக்கு வந்துட்டார்.
யோகத்துக்கு வந்த பிறகு குரு வேணும்.
குரு வேணும் கண்டிப்பாக.
ஆனால் அதுக்கு முன்னாடியே ஒரு 1000 விஷயம் அவர் வந்து மோடி வச்சு மோடி எடுப்பார்.
ஆமாம் சாமி.
அவர் வந்து கற்றுக்காத கலைன்றதே ஒன்றும் இல்லை.
கிடையாது
அதனால தான் இவ்வளோ பேர் அவரை வச்சு இது பண்ணார்.
சாமியா. ஆ கரெக்டு. ஆமாம் ஆமாம் ஐயா சொல்லி டாபிக்கே கிடையாது
புரியுதுங்களா? அவர் தெரிஞ்சுக்காத டாப்பிக்கே கிடையாது. ஆனால் எதை பண்ணாலும் அதோட ஆழம் என்னன்னு தெரியணும். அது தெரிஞ்ச உடனே என்ன பண்ணார், இதில் ஒன்றும் இல்லைப்பா, இது என்ன பாவத்தை கொண்டு வரும் அப்படின்ற தெரிஞ்ச உடனே தூக்கி
சாமியா.